வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். என் அன்புள்ளங்கள் அன்பு நெஞ்சங்களுக்கு அனைவருக்கும். போன பதிவில் நம்ம கல்யாணத்தை பற்றி போட்டிருந்தோம். கல்யாணம் ஆகாத பிள்ளைங்க என்ன செய்யணுங்கிறத பற்றி போட்டிருந்தோம். இந்த பதிவில் வந்து அந்த மாதிரி கல்யாணம் ஆகாத பிள்ளைங்களுக்கே மற்றொரு விஷயத்தை நான் எந்திரத்து மூலிமா நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வெயிட் பண்ணி அது எப்படி நான் சொல்லி கொடுக்குறேனோ அது போல் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும். நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, என்ன மாதிரி செய்கிறதுமா, அது என்னெல்லாம் வந்து நடக்கும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இது மேக்ஸிமம் வந்து நம்மளுக்கு தட்டி தட்டி போயிட்டே இருக்குது. கல்யாணம் ஆகலை, நம்மளுக்கு வந்து நிறைய வரன் பார்த்தாச்சு, நம்ம மனசுக்கு ஏற்ற மாதிரி அமையலை அப்படிங்கிற கொஷின் இருக்குது. நம்ம மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வரன் அமையணும் அப்படின்னும் போது நம்மளுக்கு அந்த ஜாதக பொருத்தங்கள் பார்ப்பாங்க, அதுவும் மேட்ச் ஆகணும். அது இல்லாமல் வந்து உங்களுக்கு ஏஜ் அதிகமாக ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு தோஷங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த தோஷங்கள் அப்படிங்கிறது இல்லைங்கிறது சொன்னதுனால நம்மளுக்கு எப்படி சொல்கிறதுனா சண்டைக்கு வந்துட்டாங்க. அது இருக்கட்டும். நீங்கள் எல்லாருமே நிறைய பிள்ளைங்க இதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க, பார்த்து நீங்கள் பலன் பெற்றுட்ருக்கீங்கிறதுல எனக்கு மகிழ்ச்சி. நீங்கள் இன்னும் இன்னும் நல்ல விஷயங்கள் நடக்கணும். உங்களுக்கான விஷயங்கள் நான் கொடுத்துக்கிட்டே இருக்கேன், பார்த்து பலன் பெறுங்க. ஏன்னா வீட்டில் இருந்தபடியே ஒரு விஷயம் நம்மளுக்கு கிடைக்குதுன்னா அது உங்களுக்கு வந்து நம்ம அங்கேயே வீட்டுக்கிட்டேயே வந்து கொண்டு வந்து சேர்க்குற மாதிரி தான் அது அர்த்தம். அதுக்காக நம்மளுக்கு இது வேலை செய்யுமா அப்படின்னா நீங்கள் சந்தேகத்தோடு பார்த்தீங்கன்னா அது வேலை செய்யாது. உண்மையாக நம்பி இது செய்யும், நம்மளுக்கு இது மேலே நம்பிக்கை இருக்குது அப்படின்னு நீங்கள் அதை முயற்சி பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கு அது வேலை செய்யும். முதல்ல வந்து ஃப்ரீயாக கொடுக்கறது வந்து இளக்காரமாக பார்ப்பாங்க, அந்த மாதிரி பார்க்காதீங்க. நிறைய பேர் நிறைய வெளிநாட்டுங்களில் இருக்கிற எல்லா மக்கள் எல்லாம் கேட்குறாங்க, அம்மா நம்மளுக்கு வர முடியாது, நம்மளை பார்க்க முடியாது, எப்படி நம்ம யூஸ் பண்ணிக்கிறது, நம்மளுக்கு வேறு சதுஷனே இல்லையா? அது இல்லாமல் ஏழைம்மா, ஏழை அப்பா அம்மா வந்து என் பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆனால் போதும் அப்படின்னு நினைக்கிற அப்பா அம்மா இருக்காங்க. அதே மாதிரி எங்களுக்கு அப்பா அம்மா இல்லைம்மா, நாங்கள் வந்து 2 பேர் 3 பேர் வந்து சேர்ந்து நாங்கள் எங்கள் தங்கச்சிங்களை கட்டி கொடுத்துட்டோம், நான் இப்போ மூத்தவர், எனக்கு கரை சேர்க்கறதுக்கு யாருமே இல்லை, இந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை பயன்படுத்தணும். இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு உங்கள் வாழ்க்கையில் வந்து நல்ல துணைவி, ஒரு அமைதியான ஒரு நல்ல துணைவனோ துணைவியோ அமைஞ்சு உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறணுங்கிறது தான் என்னோடய ஆசை. இறைவன் உங்களுக்கு எப்போவும் துணை இருக்கட்டும். நம்ம எந்திரத்துக்கு போயிடுவோம். இப்போ நான் காட்டக்கூடிய எந்திரத்தை என்ன பண்ணணும் அப்படின்னா, காலையில் எந்திரிச்சி குளிச்சுக்கோங்க, ஃப்ரெஷ் ஆகிக்கோங்க. ஃப்ரெஷ் ஆகிட்டு அம்மா இருந்தால் அம்மாவை செய்ய சொல்லுங்கள், இல்லைன்னா அக்காவோ தங்கச்சியோ யார் இருந்தாலும் சரி, இல்லை நீங்களே, நான் பேச்சுலராக இருக்கேம்மா நான் என்ன பண்ணுறதுன்னா, நீங்களாக கூட வந்து ஒரு சப்பாத்தி இல்லை 2 சப்பாத்திக்கு அளவுக்கு மாவு பிசைஞ்சுக்கோங்க. மாவு பிசைஞ்சிட்டு நான் சொல்லக்கூடிய எந்திரத்தை அந்த சப்பாத்தி மேலே எழுதிக்கோங்க. எழுதிக்கிட்டு அந்த எங்கேயாச்சும் வெளியில் வந்து நாய்கள் இருக்கும், சரிங்களா? நாய்ங்கிறது வந்து அதாவது இந்துக்கள் வந்து நிறைய சிறப்பாகவே நாய்களை வந்து குறிப்பிடுறாங்க. அது நான் வந்து சொல்ல விரும்பலை. நீங்கள் ஆணாக இருந்தால் பெண் நாய்க்கு அந்த சப்பாத்தியை சாப்பிட கொடுக்கணும். என்ன நினச்சி கொடுக்கணுன்னா, சீக்கிரம் எங்களுக்கு கல்யாணம் நடக்கணும் அப்படிங்கிற ஒரு மனசில் ஒரு எண்ணத்தோட அந்த நாய்க்கு உணவு கொடுக்கணும். அந்த சப்பாத்தி, எந்த சப்பாத்தியன்னா எந்திரத்தை நீங்கள் சுட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த எந்திரத்தை மேலே எழுதியிருக்கீங்க இல்லையா, அந்த சப்பாத்தியை வந்து நாய்க்கு உணவாக கொடுக்கணும். இதே பெண்களாக இருந்தால் ஆண் நாய்க்கு இது போல் கொடுக்கணும். அது யாருக்கு கல்யாணம் நடக்கணுமோ அவங்க தான் கொடுக்கணும். என் பிள்ளைக்கு நடக்கணும் நான் கொடுக்கட்டோமானா அது செல்லுபடி ஆகாது. அப்படி செய்யாதீங்க. இது வந்து அந்த பிள்ளைங்கள செய்கிறது சிறப்பானதாக இருக்கும். ரொட்டி ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. சப்பாத்தி 1 இல்லை 2 கூட நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு அந்த எந்திரத்தை, நான் காட்டக்கூடிய எந்திரத்தை அது மேலே எழுதிட்டு, ஆண்களாக இருந்தால் பெண் நாய்க்கு, பெண்களாக இருந்தால் ஆண் நாய்க்கு இது உணவாக கொடுக்கணும். இது எத்தனை நாள் கொடுக்கலாமா அப்படின்னா 11 வாரம் இல்லை 21 வாரம். வாரத்தில் ஒரு நாள் கொடுத்தா போதும். சரிங்களா? எந்த நாள் கொடுக்கணுன்னா சனிக்கிழமை. சரிங்களா? சனிக்கிழமை காலையில் நீங்கள் இது பிளான் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து நீங்கள் எப்போவும் இது நீங்கள் கொடுக்க போகும்போது ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். எந்திரிச்சோமா நம்ம ஏதோ பண்ணோமா அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் இருந்துக்கிட்டு நீங்கள் இதை முயற்சி பண்ணி பாருங்கள். நிச்சயமாக கல்யாணம் நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடந்து சந்தோஷமான வாழ்க்கையை வாழுங்க. நன்றி, வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும்.